ஹாய்ங்க, குட் ஈவினிங். ஒரு மூணு நாளாக வீடியோ எதுவும் வந்திருக்காதுங்க. ஸோ ஊருக்கு போயிட்டோம். ஸோ அதனால் வீடியோ எதுவும் வந்திருக்காது. ஊர்லேருந்து வர வழியில் தான் ஒரு சின்ன நர்சரி பார்த்தோம். அங்கே வல்லாரை இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருந்தாங்க. சரி ஓகே, வல்லாரை செடி ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அதுக்காக நான் வாங்கலான்ட்டு தான் போயிருந்தேன். என்கிட்ட இருக்கிற வல்லாரை வந்து நாட்டு வல்லாரை கிடையாது, அவர் கேட்டது வந்து நாட்டு வல்லாரை. ஸோ கிடைக்குமா அப்படிங்கிறக்காக தான் நான் போயிருந்தேன். அங்கே போனாலும் அதுவும் நான் வச்சுருக்க நார்மலான இருக்கிற வல்லாரை தாங்க, நாட்டு வல்லாரை இல்லை. அந்த வீட்டுக்கு முன்னாடி வைக்கிற அந்த அழகுக்கு வைப்பாங்களாங்க. ஸோ அந்த செடிகள் தான் இருந்தது. செடிகளும் பனிக்காலத்துக்கு அதுக்கும் இலைகளெல்லாம் உதிர்ந்து ஒரு மாதிரி வாடின போல் தான் இருந்தது. அதனால் எதுவும் வாங்கலைங்க. செவ்வந்தி செடி மட்டும் நிறையா நாற்று போட்டு வச்சுருந்தாங்க, அதை மட்டும் பார்த்தேன். இந்த மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ரோஜா பூ, நார்மலாக நம்ம வீட்டில் எப்பயும் போல் வைக்கிற காக்கட்டான் பூ, அப்புறம் ராமகுணம் பூன்னு சொல்லுவாங்கள்ல அது, இந்த மாதிரி பூக்கள் மட்டும்தான் இருந்தது. அந்த ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரோஸ்லாம் அதே மாதிரி தான். மோஸ்ட்லி எல்லாமே ரொம்ப கா எப்படி சொல்கிறதுங்க, காஞ்சு போயிட்டு அந்த மாதிரி தான் இருந்தது. சரி ஒரு எதுக்கு ஒன்று பார்ப்போம் உள்ளே போயிட்டு அப்படிங்கிறக்காக தான் போய் பார்த்தேன். ஒன்று ரெண்டு செடி நல்லா தழைஞ்சிருந்தது, ஒன்று ரெண்டு செடி அப்படி தாங்க இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சொன்னேன்லங்க செவ்வந்தி பூ, இதெல்லாம் அந்த செடி. செவ்வந்தி பூ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலரில் நிறையாவே போட்டிருந்தாங்க. உள்ளே நாற்று இருக்குது வேணால் போய் பாருங்கள் அப்படின்னாங்க. அதனால உள்ளே நாற்று போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிற நாற்றுகளும் போய் பார்த்தேன். அதெல்லாம் நல்லா ஆக்சுவலி பதியம் போட்டு வச்சுருக்காங்க. அதனால அதெல்லாம் நல்லாவே நாற்று விட்டுருக்கு. ஒரு செடி எவ்வளோன்னு கேட்டேன், ஒரு செடி டுவெண்ட்டி சொன்னார். சரி ஓகே அப்படின்ட்டு பார்த்துருந்தேன். மறுபடியும் வேறு ஏதாவது செடி இருந்தால் சொல்லுங்கண்ணா அப்படின்ட்டு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் அவரே போட்டுட்டு வச்சுருக்காரு. காய்கறி விதைகள் தான் இருக்குது, நார்மலான செடி விதைகள் தான் இருக்குது அப்படின்னாரு. அதனால் நான் பார்த்துட்டு மட்டும் வந்திருக்கேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வந்தி பூ தான். ஸோ ஹைப்ரிட்டு நாட்டு செவ்வந்தி, ஹைப்ரிட் செவ்வந்தி, ஒயலட் கலர், அப்புறம் purple colour, yellow, dark brown, so அது மாதிரி மோஸ்ட்லி கலர்ஸ் நிறையா இருந்தது. எல்லாமே இதழ்கள் விட்ட மாதிரியும் இருந்தது. இதெல்லாம் ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருந்தது. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்தது. ஒரு சின்ன செடியிலே ஒரு நாலு பூ அஞ்சு பூ வைக்கிற அளவுக்கு க்ரோத் இருந்தது. Thank you, பாய்ங்க.